அனைவருக்கும் வணக்கம். Rekha soapstone Cookwares. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாதம் தீபம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், ஒரிஜினல் சோப் ஸ்டோன் பியூர் ஒயிட்டாக இருக்குது. இதை நம்ம பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பெயிண்டிங்லாம் ஹேண்ட்மேடு தான், ப்ரஷ்ஷில் தான் நம்ம அடிக்கிறோம். இன்னும் அடித்து இது என்ன பாலிஷ் போடுற வேலை இருக்குதுங்க. பாலிஷ் போட்டால் பியூர் பிளாக்காக அப்படியே ஆகிடுங்க. இன்னும் பாலிஷ் போட்டால் மேலே மட்டும் போட்டுருக்குதுங்க. பாருங்கள், இது என்ன கோடு போடணுங்க. இன்னும் வேலை நிறையா இருக்குதுங்க. இந்த மாக்கல் தீபத்திலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5 முகம், 6 முகம், 7 முகம், இதிலே கொண்ட விளக்கு எல்லாமே இருக்குதுங்க. நம்ம பியூராக வேணாலும் பியூர் ஒயிட்டாகவும் வாங்கிக்கலாம். இல்லை அந்த மாதிரி பிளாக் பண்ணி வேணும்னு கேட்டால் பிளாக் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் கார்த்திகை தீபம் போடுவாங்க. அதுக்கோசரம் விளக்கு ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த விளக்கு போகாமல் பிளாக் பண்ணி நாம் கொடுக்குறதாங்க. நீங்கள் நேராக பிளாக் பண்ணால் WhatsAppல் நம்ம நம்பர் இருக்குங்க. நீங்கள் WhatsAppல் நேராக வந்துடுங்க. 12 பீஸ் வாங்குறவங்களுக்கு கொரியர் காஸ்ட்டு ஃப்ரீங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடுங்க. பாருங்கள், பிளாக் பண்ணியாச்சு. இப்போ மேலே பெயிண்டிங் தாங்க பண்ணிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நம்ம பாலிஷ் பண்ணணும். பாலிஷ் பண்ணால் தான் அந்த நைஸ் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த கங்கில் வந்து கீற்று கட்டணுங்க. எல்லாம் பாருங்கள், நாம்ளே மேனுஃபேக்சர் பண்ணி நாம்ளே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோங்க. எத்தனை பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். 100 பீஸ், 200 பீஸ், 300 பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேலாகவும் நம்ம கொடுக்குறோம், வீட்டுக்கும் கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.